நான் தான் அதுக்கு கரெக்டான பதில் சொல்லியிருந்தேன். அதுக்கு பரிசு தர்றாக, வாங்கிக்கிறேன். ஜஸாக்கல்லா ஹைர் சம்சுதீன் காக்காவுக்கு.
ஓகே.
குடும்பங்கள்லாம் இப்படி வந்து போட்டி வச்சு கலகலப்பாக்க, சும்மா ஃபார்வேர்டு மெசேஜ் போட்டுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காம வாட்ஸ்அப் குரூப் அப்படி செய்யுங்க.
ம். வெறும் கேள்வி இல்லாமல் பரிசுக்குள்ள கேள்வி வந்து அது சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு.
பரிசுக்குள்ள கேள்வி சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கும், குடும்பம் நல்லாயிருக்கும்.
எல்லாரும் கலந்து வாய்ப்பாக போகும்.
எல்லாரும் கலந்து செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இன்ஷா அல்லாஹ்.
நான் ஒரு வாட்ஸ்அப் குரூப் சிரிப்போம் சந்திப்போங்கிற ஒரு குரூப்பில் வந்து எனக்கு கேள்வி கேட்டிருந்தது. சிங்கப்பூர் சம்சுதீன் அவர்கள் கேள்வி கேட்டிருந்தாங்க, சம்சுதீன் காக்கா. அதுக்கு நான் கரெக்டான பதில் சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக பலர் பதில் சொல்லியிருந்தாங்க, நான் சொன்னதான் கரெக்டான பதில் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் எனக்கு அந்த பரிசு கிடச்சிருக்குது. வீட்டில் வச்சு பரிசை வாங்கிட்டேன். ஆனால் ஓப்பன் பண்ணி பார்க்கல. என்னன்னு கேட்டேன். வீட்டில் போய் ஓப்பன் பண்ணி பாருங்கன்னாங்க. இதை ஓப்பன் பண்ணுறேன், இப்போ தான் அன்பாக்ஸ் பண்ணுறேன், பாருங்கள். ஒரு நான் சொந்தமாகவே ஓப்பன் பண்ணுறேன், ஆள் உதவி இல்லாமல் ஓப்பன் பண்ணுறேன். பயங்கர பேக்கிங்காக இருக்குது. மாஷா அல்லாஹ், இரண்டு பாக்கெட் லிமா டேட்ஸ். மாஷா அல்லா, ஜசாக் அல்லா ஹைர். அதாவது ரமதான் நெருங்கக்கூடிய சூழ்நிலையில் எனக்கு ரெண்டு பாக்கெட்டு டேட்ஸ் தந்திருக்கிறாங்க. அல்லாஹ் அவர்களுக்கு பரக்கத்து செய்யட்டும். சாதாரண ஒரு கேள்வி தான், பட் அதில் வந்து விடுகதை மாதிரி ஒரு கேள்வி தான். அதுக்கு இந்த பதிலுக்கு எனக்கு பரிசு கிடச்சிருக்கு. ஒரே கேள்வி ஒரே பதில். ஜசாக் அல்லா ஹைர் சம்சுதீன் காக்கா மற்றும் குடும்பத்தினர் அனைவருக்கும் என் நண்பர்களுக்கும் என்னுடைய சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். சம்சுதீன் காக்கா கொடுத்த ப்ரைஸு டேட்ஸ் ரமதான் நெருக்கத்தில் எனக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு வெரி யூஸ்ஃபுல் Gift. அல்லாஹ் அவர்களுக்கு பரக்கத் செய்யட்டும்.